Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஒரு வித்தியாசமான முறையில் வித்தியாசமான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. இது வந்து மாங்காய் சீசனில் மட்டும்தான் செய்ய முடியும். இப்போ தான் ப பச்சை மாங்காய் வந்து நிறைய கிடைக்குங்க. இந்த பச்சை மாங்காயும் முட்டைக்கோசும் வச்சு நம்ம ஒரு சுவையான மசாலா ரெடி பண்ணிவிட்டு ஒரு மசாலா இட்லியும் மசாலா தோசையும் ரெடி பண்ண போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. அதாவது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் வந்து நல்லா துருவிட்டு வந்துடுவோங்க. அதே மாதிரி முட்டைக்கோஸையும் துருவிட்டு வந்துடுவோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் எல்லாம் துருவோம் இல்லைங்களா, இதில் வச்சு நம்ம மாங்காய் வந்து துருவிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாங்காய் இந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்துகிட்டு இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம மாங்காய் துருவணும் இல்லைங்களா, இதுலேயே வந்து நம்ம முட்டைக்கோசும் துருவி எடுத்துக்கலாம். இல்லை உங்களால் பொடி பொடியாக கட் பண்ண முடியும்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா துருவி எடுத்துக்கலாம். எல்லாமே துருவிட்டு பார்க்கலாங்க. முட்டைக்கோஸ் வந்து இந்த அளவுக்கு நம்ம துருவி எடுத்தாச்சு, இருக்கட்டும். நம்ம மற்ற பொருட்கள் எல்லாமே வெங்காயம் மிளகாய் எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம மேங்கோ stuffed idli செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கடாய் வச்சுட்டு சூடாயிட்டுருக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டுமே நல்லா செவக்கட்டுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு வகைகள்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அதே போல் துருவன இஞ்சி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும்னு இல்லைங்க, ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். டொமேட்டோ சாஸ் அல்லது டொமேட்டோ கெச்சப் எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தக்காளி வந்து அரைச்சி சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு மாங்காயிலையும் புளிப்பு சுவை இருக்குது, அதனால் இதில் வந்து அளவான புளிப்பு சேர்த்துனோம்னா போதுமானதுங்க. நம்ம துருவி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு கப் அளவு வருங்க. நம்ம துருவன மாங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். உங்களுக்கு ரொம்ப வதங்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க. ஏன்னா நம்ம இட்லியில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். இந்த இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செய்யலாங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. நம்மளுக்கு மாங்காய் சாஸ் ரெண்டுலேயுமே நல்ல ஒரு புளிப்பு இருக்குங்க. இப்போ அதுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இந்த கரும்பு சர்க்கரை சேர்த்து ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்துக்கலாங்க. இதுவே சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து அப்படியே செஞ்சு எடுத்து வச்சு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம இப்போ இட்லி தட்டில் வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. நான் தட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாவும் வந்து ரெடியாக இருக்குது, நம்மளுக்கு மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா வந்து வச்சுக்கலாம். அதிகமாக வச்சிங்கனாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இந்த ஸ்பூனில் ஒரு அரை அரை ஸ்பூன் ஒவ்வொரு இட்லிக்கு வச்சிங்கனாலே போதுமானதுங்க. இப்போ இது மேலே நம்ம திருப்பி மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி குட்டீஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம ஒரே மாதிரி இட்லி சட்னி அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் இட்லி செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ லீவில் இருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அவங்களுக்கும் பிடிக்குங்க. இது வந்து மாங்காய் சீசன். இந்த மாங்காய் சீசனில் தான் இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே ஊற்றியாச்சு. அப்படியே தண்ணி கொதிச்சிட்ருக்கு, அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாவு எடுத்து வைங்க. இப்போ மூடி போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நமக்கு வந்து இட்லி வெந்துட்டுருக்குங்க. அடுத்து வந்து நம்ம இட்லிக்கு ஒரு தண்ணி சட்னி வந்து செய்ய போகிறோம். பொட்டுக்கடலை மட்டும் வச்சு நம்ம தண்ணி சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இதுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. ரெண்டு கொத்து கறிவேப்பில்லை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சட்னி ரெடி பண்ணிட்டேங்க. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த சட்னி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும் இந்த இட்லிக்கு. நம்மளுடைய தண்ணி சட்னி வந்து ரெடி. நம்ம இப்போ இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டிக் வச்சுட்டு குத்தி பார்ப்போம். பார்த்தீங்களா, ஒட்டாமல் வருது. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து உடனேயுமே நம்ம இட்லி வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்ற வேண்டாங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இனி ஒரு பேட்ச் ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு நம்ம பார்க்கலாம்.
இட்லி வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. சும்மா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இட்லி எடுத்துக்கலாங்க. ஏன்னா சூட்டோடு எடுத்தீங்க அப்படின்னா துணிலையும் அடியில் வந்து ஒட்டிக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு நம்மளுடைய இட்லி. இப்போ இட்லி எல்லாமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் அதே இட்லி மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு கலந்து வச்சுருக்கேன் தோசை மாவு பதத்துக்கு. இதே ஊற்றிக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேங்க. இதுக்கெல்லாம் வந்து கடலை எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இந்த மாதிரி ஊற்றினோம்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கூடவே பொடியாக நறுக்குனா மல்லி இலை சேர்த்திக்கலாங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம திருப்பி போட வேண்டியது இல்லைங்க, அப்படியே வெந்துடும். பாருங்க, இப்படி எடுத்து விட்டுட்டு இப்படியே ஒரு மடி மடித்து எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, நம்மளுடைய சூப்பரான சுவையான மசாலா தோசை ரெடிங்க. நம்ம வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மேங்கோவும் முட்டைக்கோசு வச்சு ஒரு stuffed idli வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த மசாலா இட்லி வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அதே மாவு வச்சு நம்ம இன்றைக்கி வந்துட்டு மசாலா தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளோட இட்லி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. வாவ், செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்மளுடைய இந்த ஸ்டஃபிங் இட்லி வந்து நம்ம இந்த சட்னியில் தொட்டு பாருங்க, அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த புளிப்பு, இனிப்பு, காரம், அட அட என்ன சொல்ல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. தோசையும் பாருங்க, ரெண்டுமே ஒரு அட்டகாசமான சுவையில் ஜம்முன்னு இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போ லீவில் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அதாவது செய்யக்கூடிய பொருளை வச்சு அதைவே இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.